ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அப்போது அது ஒரு முக்கியமான டிஃப்ரெண்ட்டு. அதாவது இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் பண்ணி அனுமதி எல்லாம் எடுத்துங்க, வேணுங்கிறதெல்லாம் எடுத்துங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பாலிசி. போய் எடுத்துக்கலாம், அடித்து துவம்சம் பண்ணலாம், எல்லாருக்கும் ஃபுல்லு பணத்தில் குளிப்பாட்டுற வேலை. இப்போ அடுத்த ஒரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா, யமாமாவின் ஆளுநராக இருந்த அசைத் பின் ஹுசைர் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு மதீனாவின் ஆளுநராக இருந்த மர்வான் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் எழுதி அனுப்பியதாக ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். அதாவது அசைத் பின் ஹுசைர் அல் அன்சாரிங்கிறவர் யமாமாவுடைய ஆளுநராக இருக்கிறார். அவர் அன்சாரி, யமாமாவால் ஆளுநராக இருக்கிறார். முஆவியா ரலியல்லாஹு ஆட்சியில் பங்கெடுத்துக்கலாம்னா பங்கெடுத்துக்கலாம், ஏன்னா அவர் கலீஃபா தேர்வு கரெக்டாக வருது, புரியுதுங்களா? அப்போ அவர் அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் நடுவில் அவருடைய ஆரம்ப காலகட்டம் அப்பாயின்மெண்ட் அவரது கரெக்டு. அப்போ அவர்கிட்ட ஆட்சியாளராக இருக்கலாமானா இருக்கலாம், ஆனால் அவருடைய தவறான விஷயங்களுக்கு உடந்தையாக இருக்கலாமானா இருக்கக்கூடாது. அப்போ அந்த லெவலில் தான் இருக்கணும். அதே ஒரு மன்னர் கையில் நீங்கள் ஆளுநராகவே இருக்கக்கூடாது, புரியுதா இல்லையா? அப்போ மன்னருங்கும் போது அவர் ஜென்யூனாக, அதாவது தேர்வுலையும் மன்னராக வந்துட்டார் அப்படின்னா அவர் வந்து இருக்கிறார். ஆனால் ஹசன் அலி ஒப்படைக்கும் போது இவர் யார்? கலீஃபா தான். அதுக்கப்புறம் இவர் மனம் விரும்பின போக்கில் ஆட்சி பண்ணுறாரு பாருங்க, அதுக்கப்புறம் தான் இவர் கலீஃபாவாக மாறுறார், மன்னராக மாறுறார். சும்மா மன்னர் கலீஃபா அப்படின்னா ஒரு வார்த்தைக்கான வித்தியாசம்னு நினச்சிக்கிறாங்க. மன்னர்னா அப்படின்னா தானே முடிவு எடுக்கிறது, தன் மனோ இச்சைப்படி ஆட்சி நடத்துபவர் மன்னர். ALLAHவுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி நடத்துபவர் அவர் கலீஃபா. ALLAHவுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி நடத்துகிறவர் அவர் கலீஃபான்னு சொன்னாலும் சரி, பிரதமர்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, பிரசிடென்ட்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, ஊர் தலைவர்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, அவர் கலீஃபா தான். ஒவ்வொரு மனிதனும் கலீஃபா தான். ALLAHவின் படி நான் வாழ்ந்தேன்னா அப்போ நான் யார்? கலீஃபா. நானே வாழ்ந்தேன் நான் யார்? இப்லீஸு. என் இஷ்டத்துக்கு நான் வாழ்ந்தேன்னா யார்? நான் இப்லீஸு. அதான் அந்த மாதிரி. அப்போ ALLAHவுடைய கட்டளைப்படி நான் ஆட்சி நடத்துகிறவர் எல்லாருமே கலீஃபா தான். அப்போ இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அன்சாரி வந்து மன்னராட்சியில் இருப்பாரா அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்விஸ்ட்டு கிளப்பி விடுவாங்க. அதனால் அப்பப்போ தோன்றதுன்னு சொல்லலாம் அப்போ அங்கேயே கிளியர் பண்ணி விட்டு போயிடணும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து ஆளுநராக இருக்கிறாரு. முஆவியா ஒரு லெட்டர் அனுப்புனதா மர்வான் வந்து அனுப்புறான். மர்வான் யாரா? அவன் மதீனாவில் கவர்னர். அவன் பக்கத்தில் இருக்கிறதுனால யமாமாவுக்கு என்ன பண்ணுறான், அவன் வந்துட்டு சரிப்பா உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முஆவியா ஒரு லெட்டர் கொடுக்குறான். அந்த லெட்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் திருடப்பட்டுருச்சு அப்படின்னா, ஒரு பொருள் திருடப்பட்டுருச்சு. அந்த பொருளை ஒருத்த என் பொருள்னு வச்சிங்களேன், என்னுடைய இந்த ஒரு பொருள், இந்த மைக்கை வந்து ஒருத்தர் திருடிட்டார் என்கிட்ட இருந்து. திருடி அவர் என்ன பண்ணார், கொண்டு போய் 2ஆம் நம்பர் மார்க்கெட்டில் வித்துட்டார். இல்லை ஒரு மார்க்கெட்டில் வித்துட்டார், வெளியே வித்துட்டார். வித்துட்டு பார்க்குறேன் இன்னொரு கையில் இருக்குது. நான் பார்க்குறேன் இது என் பொருள் அவர் வச்சுக்கிறாரு. நான் என்ன பண்ணுறேன், டக்குன்னு போயிட்டு அவர்கிட்ட சண்டை போடுறேன், இது என் பொருள் எனக்கு கொடு அப்படின்னு நான் கேட்குறேன். இதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறார் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள், அது எடுத்துக்கலாம் அப்படிங்கிறார். அதாவது இப்போ என் பொருள் இது, என்கிட்ட இருந்து ஒருத்தன் திருடினா திருடி கொண்டு போய் இன்னொருத்தனுக்கு வித்துட்டான். அந்த வித்தவன் என்ன பண்ணுறான், அவன் யூஸ் பண்ணிருக்கான். நான் அவன்கிட்ட பார்க்குறேன், அது ஏன் பொருள்ரா, உனக்கு யாரா வித்தாங்கிறேன், எனக்கு நான் இவர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட நான் வாங்கினேங்கிறான். அதெல்லாம் கிடையாது, என் பொருள்னு சொல்லிட்டு நானே எடுத்துக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா அப்படிங்கிறதுக்கு முஆவியா சொல்கிறார், அது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் எழுதி கொடுக்குறாரு. அப்போ இந்த சட்டம் எழுதி யார்கிட்ட கொடுக்குறாங்க, அன்சாரி, அந்த ஹுசைர் அல் அன்சாரி அவங்ககிட்ட கொடுக்குறாங்க, யமாமாவுடைய ஆளுநர்கிட்ட. அவர் வாங்குறாரு. அந்த புதுசாக சர்க்குலர் வந்திருக்கு, முஆவியாரிலிருந்து வந்திருக்கு. அவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, உடனே நான் பதிலுக்கு ஒரு கடிதம் எழுதுறேன், என்னப்பா இது இப்படி ஒரு சட்டம் எழுதியிருக்காங்க, இது இப்படி இஸ்லாத்தில் கிடையாத, ரசூலுடைய ஃபத்வா வேற வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, பதிலுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு இதற்கு மாற்றமாக இருந்தது. ஒருவரிடம் ஒரு பொருள் திருடப்பட்டு அதை திருடியவன் மற்றவருக்கு அதை தெரியாமல் விற்று இருக்கும்போது, அவனே தெரியாமல் திருட்டு பொருள் தெரியாமல் வித்துட்டான். இப்போ இது நாம மைக்குன்னு சொல்கிறோம், அடையாளம் வச்சுன்னு, ஆடு மாடுல என்ன இருக்கு, திருடிட்டு வந்த ஒட்டகம் அவனுக்கு தெரியும். இப்போ அந்த ஒட்டகத்தில் அடையாளம் இருக்கும், அவன் பேர் போட்டு வச்சிருந்திருப்பான், ஒரு ஹெச்சில் ஏதோ ஒன்றா 2ஆம் நம்பர் ஒட்டகம் 3ஆம் நம்பர் காதை அறுத்து வச்சிருக்கான்னு வைங்க. இப்போ அந்த ஒட்டகம் ஒருத்தன் திருடிட்டு வந்து வித்துட்டான், சந்தைக்கு வந்தால் ஒட்டகம் ஒட்டகம் தானே. அப்போ அதை வித்துட்டார். வித்துட்டு இப்போ இருக்கும்போது பணம் கொடுத்து தான் வாங்கணும்னு ரசூலா சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ வாங்கினவர் அவர் பணம் போட்டு தானே வாங்கியிருக்காரு, பாதிப்பு வருமா இல்லையா? அப்போ ரசூலா என்ன சொல்கிறாங்க, அது திருடி இருந்தா வித்தா கூட வாங்கினவன் அவன் அப்பாவி, அவன் திருடன் தான் அவனை பிடிச்சிக்கோ, அவன் திருடன் இருந்தால் அது தனி சட்டம், இல்லை அவன் கூட்டாளியாக இருந்தாலும் தனி சட்டம். ரசூலா சொல்கிறாங்க, அவரிடம் பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டும், அல்லது அவர் மூலமாக திருடியவனை திருடட்டும். அவன் கூட்டாளியாக இருந்தால் அவனை பிடிச்சிட்டு டே உன் தலைவன் எங்கடா அப்படின்னு சொல்லி அவனை இழுத்துட்டு வாங்க. அவன் லிங்கே இல்லை அப்பாவின்னு தெரியுது, நானே மார்க்கெட்டில் தான் OLXல போட்டிருந்தான் வாங்கினேங்க அப்படிங்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், இப்படி சொல்லிட்டு அவன் வாங்கிட்டான். வாங்கியிருக்கும் போது அவர் மூலமாக திருடிய திருடட்டும் ரசூலா தீர்ப்பு எழுதியிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக நீங்களே எடுத்துங்கிறீங்க. அப்போ நடுவில் ஒருத்தன் பாதிக்கப்படுறான்ல, இப்போ டபுள் பாதிப்பாயிருச்சுல, திருடன் பாட்டுக்கு ஜாலியாக போயிடுவான், இப்போ இவன் பாதிக்கப்பட்டுருவான் அப்படிங்கும்போது அவர் சேர்த்து எழுதுறார், ரசூல்லா இப்படி தான் ஃபத்வா கொடுத்துருக்காங்க, இப்படித்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் தீர்ப்பளித்து வந்தனர் என்று நான் சுட்டி காட்டினேன். அலி சுட்டி காட்டல. உடனே இதுலேயும் வந்துடுவாங்க பாருங்க, அலி இல்லைன்னு மாற்றிருக்காங்க. அலி இல்லைன்னு மாற்றல, மாற்றிருந்தாருன்னா இவர் மாற்ற வேண்டிய தேவை வராது, இவர் லெட்டர் போட்டு மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த இடத்துலையும் வந்துருவாங்க உள்ள. அலி ஏன் சுட்டி காட்டலன்னா, அலி பேர் சொன்னால் இவருக்கு டென்ஷன் ஆயிரும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அலி பேர் இவர் சொல்லலை. அப்போ சொல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இந்த 3 பேரும் இப்படி தான் ஃபத்வா கொடுத்துருக்காங்க, இந்த ஃபத்வான் படி நீங்கள் இருங்க அப்படிங்கிறாங்க. எனது இந்த கடிதம் முஆவியா அவர்களுக்கு மர்வான் அனுப்பினான். அவன் மர்வான் என்ன பண்ணுறான், அவருக்கு அனுப்பிட்டான். முஆவியா அவர்கள் மர்வானுக்கு பதில் ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த கடிதம் வருது, வந்ததுக்கப்புறம் எழுதுறாரு, நீயோ அல்லது அசைதோ, அதாவது இவர் அந்த அசத் அல் அன்சாரி இருக்கிறார் இல்லையா, அவரோ இல்லை நீ மர்வானோ எனக்கு உத்தரவிட வேண்டாம், நீங்கள்லாம் எனக்கு ஆர்டர் போடாதீங்க. முஆவியா சொல்கிறேன், மாறாக இது எனது ஆட்சி, இது எனது ஆட்சிக்கு கீழ் இருக்கும் பகுதி, இங்கு நான் தான் முடிவு செய்வேங்கிற. quran ஹதீஸ்லாம் இங்கே வந்து பேசக்கூடாது. அபுபக்கர் செஞ்சார், உமர் செஞ்சார், இதெல்லாம் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? இது என் கவர்மெண்ட்டு, என் ஆட்சி, நான் வைக்கிறது தான் ரூல்ஸுங்கிற. இதுக்கு பேர் என்னது? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவர் ஹாதி மஹதி, இதை நீங்கள் ஹலாலுன்னு சொல்லுவீங்களா ஹராமுன்னு சொல்லுவீங்க? நீங்கள் ஒருத்தர் சொல்கிற quran இல் டாஸ்மாக் ஹராம், இதெல்லாம் பேசாதீங்க ஜி, இதெல்லாம் ஜி எங்களுக்கு வருமானம். இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்ன இதுன்னு வேற ஒன்றும் இல்லை, கம்பேர். அப்போ சரி தப்பு எதுங்கிறது அறிவு இல்லாமல் போயிடும்னு சொன்னேன்னா இல்லையா? ஹக்கு எது அப்போ எது ஹக்கு? நாங்கள் செஞ்சால் ஹக்கு, நீங்கள் செஞ்சால் பார்த்துடலாம், அப்போ முடிஞ்சு போச்சு. அப்போ நம்ம எந்த கவர்மெண்ட் யார் எந்த அநியாயத்துமே சப்போர்ட் பண்ணாது. அப்போ கோதரா சம்பவம் சரி, பாபர் மசூதி இடித்தது சரி, எல்லாம் சரி. ஏன்னா நாங்கள் செஞ்சால் கரெக்டு அப்படின்னா அர்த்தம். அப்போ நீ செஞ்சால் தப்புன்னா அப்போ இது என்ன, இதா இந்த அளவுகளை வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை கேவலப்படுத்த போறீங்களான்னு? எங்காலும் செஞ்சால் சரி, உங்காலும் செஞ்சால் தப்புன்னா இதை வந்து இஸ்லாத்தை கேவலப்படுத்த போறீங்களா? இது ஒரு இஸ்லாமிய அரசியல் சாசனம்னா காரி துப்ப மாட்டான். இப்போ ஏன் நம்மளுக்கு திட்டு விழுது தெரியுதப்பா? muslim ஏன் கேவலப்படுத்தப்படுறான்? ஆக்சுவல் கேவலப்படுத்தப்படுறது அதுக்காக இல்லை, இதுக்காகத்தான் எல்லாம் நம்மளை இழிவுபடுத்தணும். இப்படியாப்பட்ட தீனை கொண்டு போய் உலமாக்கள் பிரசன்ட் பண்ணும்போது, அரசியல் தலைவர்கள் பிரசன்ட் பண்ணட்டும், ஒரு ஜாஹில் பிரசன்ட் பண்ணிட்டோம், ரோட்ல இருக்கவன் சொல்லிட்டு நான் எல்லாம் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டோம். இதை ஆலிம்கள் எப்படி அந்த அதை சொல்கிறாங்க, ரசூலா சொல்கிறாங்களே, அந்த பொய்யை உண்மைப்படுத்தாதீங்கிறாங்களே. இப்போ அந்த பொய்யை உண்மைப்படுத்தும் போது ஹவுலுல் கௌசரில் நீங்கள் மௌலுது ஓதனா என்ன, ஓதாட்டி என்னன்னு நீங்கள் இதில் சண்டை வேற. ரசூலா யார் ஃபாலோ பண்ணுறான்ட்டு ஒரு கூட்டம் எப்படி ரசூலா நாங்கள் புகழ்ந்தே தீருவோங்கிறான், இவனும் நாங்கள் இந்த விஷயத்தில் உடன்படுறான், மாவிலும் இவனும் காப்பாற்றுறான். இப்போ ரசூலா யார் இது என்ன ஹதீஸ் எடுத்து சுட்டி காமிச்சா எந்த சஹாபி மாற்றிக்குவாங்களா மாற்றவங்களா? சஹாபாக்களை நீங்கள் நாம் எப்படி சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் மக்கள் மத்தியில்? சஹாபாக்கள்னா ரசூலாவை ஜானுக்கு ஜான் உத்தம சத்திய சஹாபாக்கள் இப்படி தானே பேசுகிறோம் பயான்கள். அவர்களை 100% பின்பற்றி வாழ்ந்த பயான் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறோம்? ALLAH முஸ்லீம்கள் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை கொஞ்சமும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சலாம் உண்டாகட்டும். இப்படி சொல்லி தான் ஒவ்வொரு வஹாபியும் பயானும் ஆரம்பிக்கிறோம். பயானம் ஆரம்பித்து இப்போ என்ன உத்தம சத்திய ரசூலா இப்படி செஞ்சாங்கன்னு தெளிவாக சொல்லுவோம். இதெல்லாம் என் வாட்சி, என் ஊர், நான் வைக்கிறது தான் சட்டங்கிறேன். இதுக்கு பேர் என்ன? இது மன்னராட்சினா மன்னராட்சி கலீஃபா ஒரு மச்சம் தான் வித்தியாசமா? வானம் பூமிக்கு வித்தியாசம். இது சொர்க்கத்துக்கு கூட்டு போய் இது நரகத்துக்கு. இந்த போக்கு யார் வேணாலும் கையில் எடுக்க முடியுமா? முடியாது. நான் என் ஊர் நான் வச்சதான் சட்டம். இது யார் இதுக்கு உஸ்வா? quran இல் ஒருத்தர் இருக்கிறார், யார் அதுக்கு பேர்? ஃபிரௌனு.
பனி இஸ்ராயலை விடுங்க, இது என் ஊர், நைல் நதி, இது நான் வச்சது தான் சட்டம், இது எகிப்து என்னுடைய பகுதி இல்லையா? அவன் தானே கேட்குறான். அப்போ ஃபிரௌனுக்கு ஒரு சட்டம், இவருக்கு ஒரு சட்டமா? அப்போ இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா, இப்போ சொல்கிறார், இது எழுதி இப்படி சொல்கிறார், சொல்லிட்டு இப்படி தான் நான் தீர்ப்பு, இப்படி தான் இருக்கும் என் சட்டம் அப்படிங்கிறார். சொன்னவனே சொல்கிறாரு, எனவே எனது இந்த கட்டளைப்படி தீர்ப்பு வழங்குங்க. அவர் சொல்கிறார், நான் போட்ட இந்த ஆர்டர் ஃபாலோ பண்ணி என்னுடைய கவர்னரு இதை ஃபாலோ பண்ணு, quran இல் என்ன இருக்குது, ஹதீஸில் என்ன இருக்குது, குலஃபா ராஷித் இதெல்லாம் பேச வேணாம் அப்படிங்கிற என்று மர்வான் அந்த கடிதத்தை எனக்கு என்று எழுத மர்வான் அந்த கடிதத்தை எனக்கு அனுப்பினான். கடிதத்தை வாங்கிய நான் ஆளுநராக இருக்கும் வரை முஆவியாவின் இந்த கட்டளைப்படி தீர்ப்பளிக்க மாட்டேன் என்று கூறினேன். லெட்டர் வாங்கினேன், வாங்கி வச்சுட்டேன். இப்படிலாம் நான் தீர்ப்பளிக்க முடியாது, நான் தானே இங்கே ஆளுநர், ஏன் இங்கே சட்டம் வேறன்ட்டேன், இந்த ஊர் சட்டம் வேற, உங்கள் சட்டம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது நசையில் இருக்குது, சையான ஹதீஸ் 4684 ஹதீஸ். இது நசையில் மட்டும் இல்லை, நிறைய கிதாபுகளில் இருக்குது. அதான் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும். முஆவியா நேர்வழி காமிச்சா இந்த நேர்வழி நீ பின்பற்றினா ஒருத்தன் எங்கே போவான்? ஹாதி மஹதி இல்லை, இந்த நேர்வழி ஒருத்தர் பின்பற்றணும். அப்போ quran உக்கு என்ன நடந்துச்சுங்கிறத அந்த ஹதீஸில் பார்த்தோம். இதில் ஹதீஸுடைய நிலவரம் என்னங்கிறது பார்த்தோம். இன்னொரு ஹதீஸ், ஷாம் நாட்டில் ஒரு அவையில் இருந்தோம். அங்கு muslim பின் யசார் அவர்களும் இருந்தார்கள். அப்போது அபுல் அஷஸ் அவர்கள் வந்தார்கள். மக்கள் அபுல் அஷஸ் வந்து விட்டார் என்றார்கள். சாத் பின் உபாதாவுடைய அந்த ஹதீஸை, உபாதா பின் சாமித் அவர்களுடைய அந்த ஹதீஸை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாபின்ட்ட கேட்குறாரு. அப்போ அவர் உபாதா பின் சாமித்துங்கிறவர் அந்த ஹதீஸ் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு போருக்காக சென்றிருந்தோம். அப்போது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு தலைமை தாங்கினார்கள். போரின் முடிவில் நாங்கள் ஏராளமான போர் செல்வங்களை பெற்றோம். நாங்கள் பெற்ற போர் செல்வத்தில் ஒரு வெள்ளி பாத்திரமும் இருந்தது. மக்கள் போர் செல்வங்களை பெறுவதற்காக வரும் நாள் வரை, அதாவது போர் செல்வங்களை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது. இந்த கனிமத்து எல்லாம் போர் முடிஞ்சு அது அந்த நாளில் கொடுப்பாங்க. அதை கொடுக்கும் வரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை விற்று விடுமாறு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். மக்கள் அதை பெறுவதற்காக விரைந்தனர். அதாவது அந்த வெள்ளி பாத்திரம் ஒன்று கிடைச்சது, அந்த வெள்ளி பாத்திரத்துக்கு பதிலாக வெள்ளி நாணயம் கொடுத்து அதை வாங்கிங்க, வாங்கிட்டு அந்த நாணயத்தில் தவணை சொல்லி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இதை இத்தனை வெள்ளி நாணயம் நான் வாங்கிக்கிறேன், இதை ஏலத்துக்கு விடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அது கனிமத்துக்கு போச்சுன்னா அது யாருக்கு வேணாலும் போகும். அது நம்பரில் அது அதாவது சிஸ்டம் வச்சுருப்பாங்களா, சீக்வன்ஸ் இல்லை குழுக்கள் ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ அந்த சீக்வன்ஸ் படி எதனா வந்திருக்கிற ஒரு பாத்திரம் தான், அது போயிடும். அது நல்ல ரேட்டுக்கு நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வெள்ளிக்கு வெள்ளி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். அப்போ பண்ண உடனே உபாதா பின் சாமித் அவர்கள் இந்த செய்தி எட்டிய போது ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கத்தை தங்கத்திற்கு விற்பதையும் வெள்ளியை வெள்ளிக்கும், தொலி நீக்கப்பட்ட கோதுமை தொலி நீக்கப்பட்ட கோதுமைக்கும், தொலி நீக்கப்படாத கோதுமை தொலி நீக்கப்படாத கோதுமைக்கும், பேரிச்சம்பழத்தை பேரிச்சம்பழத்திற்கும், உப்பை உப்பிற்கும் விற்பதை தடை செய்தார்கள். பொருளுக்கு பொருள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த உடனுக்குடன் சரிக்கு சரியாக மாற்றிக்கொண்டால் தவிர, உடனுக்குடன் மாற்றிக்கலாம், சரிக்கு சரியாக மாற்றிக்கலாம். ஏன்னா நாள் மாற மாற அதோடைய வேல்யூ மாறிக்கும். இன்றைக்கி தங்கம் வாங்கும்போது ரேட் இருக்கும், நாளைக்கு தங்கத்துடைய வேல்யூ. இன்றைக்கி வெங்காயம் ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு நாளைக்கு ஒரு வெங்காயம் கொடுங்கன்னா கொடுக்கும்போது வாங்கும்போது 100 ரூபா இருந்திருக்கும் வெங்காயம் கிலோ, கொடுக்கும்போது 5 ரூபா கிலோ இருக்கும்போது 2 கிலோ சேர்த்தியே கொடுத்துருவோம். அப்போ வேல்யூ பொருளுக்கு பொருள் மாற்றக்கூடாது ரசூலா சொன்னாங்க. சொல்லிட்டு அப்படி அதை விட கூடுதலாக யார் கேட்கிறாரோ அவர் வட்டியை பெற்றவர் ஆவார் என்று கூறியதை நான் கேட்டேன். வட்டி எவ்வளோ பெரிய பாவம் இஸ்லாத்தில், இவ்வளோ பெரிய பாவம், அதோட ரிலேட் பண்ணி இது வட்டிக்கு நிகரான பாவம் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மக்கள் தாம் பெற்றதை திருப்பி கொடுத்து விட்டனர். இந்த செய்தி முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு எட்டிய போது அவர்கள் மக்களிடையே நின்று உரையாற்றினார்கள். இப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் எந்திரிச்சு பயன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, சிலருக்கு என்ன நேர்ந்தது, ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அவர்கள் பல ஹதீஸ்களை அறிவிக்கிறார். சும்மா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறாங்க. யார் இந்த சஹாபி அவர் சொல்கிறாராமா, உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு இவராக சொல்கிறாரு, நாங்கள் ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையில் இருந்திருக்கிறோம், ஆனால் இத்தகைய ஹதீஸ்களை நாங்கள் கேட்டதில்லை என்றார். நாங்களும் சஹாபி தான், நாங்களும் ஒன்றும் ரசூல்லானா யாருன்னெலாம் தெரியாமலாம் இருந்தது கிடையாது, நாங்களும் சஹாபி தான், எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹதீஸ் தெரியல. இவர் எப்போ வந்தார், இவர் எப்போ சேர்ந்தார், உபாதா பின் சாமித் யாரு நீங்கள் அடிச்சு பாருங்க விக்கிபீடியாவில், இவர் யாருன்னு அடிச்சு பாருங்க. இவர் வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, இந்த ஒரு வருஷத்தில் கேள்விப்பட்ட ஹதீஸ் தான் ஹதீஸ்னா அப்புறம் மீதி ஹதீஸ் அப்போ அபுபக்கருக்கு தெரியாத ஹதீஸ், அபு ஹுரைராக்கு தெரியாத ஹதீஸ்லாம் அப்புறம் என்ன ஆகும்? அப்போ பேசுறது எப்படி பாருங்க, மக்கள்கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணுறது. நானும் சஹாபி தாங்க, இவரும் சஹாபி தாங்க, என்னங்க சும்மா இவர் பாட்டுக்கு ஹதீஸ் ஹதீஸ்ன்னு இருக்காரு எப்போ பார்த்தாலும், நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஹதீஸ்னு எடுத்துக்க மாட்டீங்களா அப்படி. ஆனால் மக்கள் எதை எடுத்துக்கணும்னு தெளிவாக எடுத்துட்டாங்க பாருங்க. வாங்கின மக்கள் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. அப்ப மக்கள் என்ன பண்ணாங்க, ஹாதி மஹதி இவரை பற்றி பிடிச்சிக்கிட்டா சொர்க்கம்னு எடுத்தாங்களா, இல்லை உபாதா பின் சாமித் அவர் சொன்ன அந்த விஷயத்தை எடுத்தாங்களா? ஏன்னா அப்போ அதை சொல்கிறேன், மக்கள் இன்னும் கெட்டு போகாத காலகட்டம் அது. இந்த சஹாபாக்கள் இன்னும் அந்த நதியில் இருந்த காலகட்டத்தில் கெட்டு போகாத காலகட்டம். அவங்க என்ன பண்ணாங்க, மக்கள் வந்து இவருடைய பேச்சை தான் எடுத்தாங்க. யார்? உபாதா பின் சாமித் அவங்களுடைய பேச்சை எடுத்தாங்க. எடுத்துகிட்டு சொன்னாங்க, ஏன்னா வந்த ஜிஹாது வந்திருக்காங்க, தூய்மையான எண்ணத்தில் உயிரை கொடுக்க வந்த ஒரு கூட்டம் ஒரு வெள்ளிக்காக நரகத்தை வாங்கிட்டு போயிருவோம்னா அதை அவங்க பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, வேணான்ட்டு வித்தால் பண்ணிட்டாங்க. பிறகு முஆவியா அவர்கள் அவங்க எந்திரிச்சு மறுபடியும் முஆவியா சாமித் ரலியல்லாஹு வந்து எந்திரிச்சு சொல்கிறாங்க, முஆவியா அவர்கள் வெறுத்தாலும் சரி அவரது மண்ணு மூக்கு மண்ணை கவட்டும் ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து செவியுற்றதை நிச்சயமாக நான் அறிவிப்பேன். இது ரசூலாட்டிருந்து நான் கேட்டது, நான் சொல்லியே தீருவேன். அவர் என்னை வெறுத்தாலும் சரி, இருள் கப்பிய ஒரு இரவில் முஆவியா அவர்களது படையில் நான் இல்லாமல் போவது குறித்தும் நான் இங்கே நீ நடு ராத்திரியில் அங்கே கழட்டி விட்டு போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இங்கே பாலைவனத்தில் இப்படியே விட்டுட்டு போனாலும் அதை நினச்சலாம் நான் கவலைப்பட மாட்டேன், நான் ஹதீஸை சொல்லியே தீருவேன். அப்போ ஹதீஸுக்கு இவர்கிட்ட இருந்த வேல்யூ என்னன்னு புரியுதா இல்லையா? ஹாதி மஹதிங்கிறீங்க, இந்த ஹதீஸ் muslim தானே இருக்குது. ஹதீஸை சொன்னால் நாங்கள் பார்க்காத ஹதீஸா இவர் ஹதீஸில் இல்லாத சொல்கிறாருன்னு அவ்வளோ பெரிய சஹாபியை போய் சொல்கிறது சொல்லிட்டு நாங்களாம் அந்த நாங்கள் கேள்விப்படாத ஹதீஸ்னா அப்போ சரி, அப்போ எப்படி இவர் கேள்விப்பட்டது மட்டும் ஹதீஸை நீங்கள் எடுத்துவீங்களா? எப்போ ஹஜத் அது மக்கா வெற்றிக்கு அப்புறம் எத்தனை ஹதீஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு? சஹீஹ் முஸ்லீமில் 3232வது ஹதீஸ். இப்போ quran ஹதீஸ் எப்படி மாற்றப்பட்டுச்சுன்னு பார்க்கணும். சும்மா மன்னராட்சி மன்னராட்சினோட ஏதோ மன்னராட்சி ஆமாப்பா, இவர் கலீஃபா ஆமாப்பா, கலீஃபாவுக்கும் மன்னராட்சினா என்னப்பா, மன்னர்னா என்னப்பா, தாவூது இல்லையா, அதெல்லாம் கிடையாது. இவர் மனசு போல ஆட்சி செய்வார். இதுக்கு பேர் என்ன அது சொல்லுங்க. அது கலீஃபான்னு நீங்கள் வச்சிங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இது மனசு போன போக்கில் quran ஹதீஸை பின்னாடி தூக்கி போட்டு இவர் ஆட்சி செய்வார். அடுத்த ஒரு ஹதீஸ் பாருங்க. எங்களிடையே ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்தில் பெரியவர், சுதந்திரமானவர், அடிமை என அனைவருக்காகவும் நாங்கள் உணவிலிருந்து ஒரு சாவு அல்லது பாலாடை கட்டியிலிருந்து ஒரு சாவு அல்லது தோல் நீக்கப்படாத வார்கோதுமையிலிருந்து ஒரு சாவு அல்லது பேரிச்சம்பழத்திலிருந்து ஒரு சாவு அல்லது உலர்ந்த திராட்சையிலிருந்து ஒரு சாவு நோன்பு பெருநாள் தர்மமாக ஃபித்ராவாக வழங்கி வந்தோம். அதாவது நாங்கள் எதை கொடுத்தாலும் ஒரு சாவு கொடுப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெரியவங்க, சின்னவங்க, சுதந்திரமானவங்க, அடிமையானவங்க எல்லாருக்குமே இப்படி கொடுப்போம். இப்படி தான் கொடுத்துட்ருப்போம், இப்படி தான் கொடுத்துட்டு வந்தோம். முஆவியா பின் அபூ சுஃபியான் அவர்கள் ஹஜ் அல்லது உம்ராவிற்காக எங்களிடம் வரும் வரையில் இவ்வாறே நாங்கள் வழங்கி வந்தோம். இப்படி தான் நாங்கள் ஒழுங்காக கொடுத்துட்டு இருந்தோம். இவர் ஒரு வாட்டி ஹஜ்ஜு கூட இல்லை எதுக்கோ உம்ரா கூட ஒருத்தர் வந்தார், அது வரைக்கும் இப்படி தான் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. அவர் சொல்கிறாங்க, முஆவியா அவர்கள் எங்களிடம் வந்ததும் சொற்பொழிவு மேடை மீது நின்று மக்களுக்கு உரையாற்றினார். அப்புறம் அவர் வந்து பயன் பண்ணுறார், சொல்கிறார், அவர்கள் மக்கள் காற்றிய உரையில் ஷாம் பகுதியின் தோல் நீக்கப்பட்ட கோதுமையில் இரு முத்துக்கள் பேரிச்சம் பழத்தின் ஒரு சாவுக்கு நிகரானதாகும் என்று கருதி. எங்கூர் கோதுமை ரெண்டு, அதாவது ஒரு சாவுக்கு பாதி தான் அது, ஒரு 4 முத்துங்கிறது ஒரு சாவு. அவர் என்ன சொல்கிறார், எங்கள் ஊர் அரை கிலோ கோதுமை, உங்கள் ஊர் 1 கிலோ பேரிச்சம்பழத்துக்கு ஈக்குவலு. கரெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஃபித்ராவுடைய அந்த இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, கரெக்ஷன் பண்ணுறாங்க. அது சொல்லிட்டு நிகரானதாகும் என்று கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார்கள். மக்கள் அதை பிடித்து கொண்டார். இப்போ மக்களுடைய மென்டாலிட்டி என்ன போச்சு, முஆவியாவோட ஆட்சியில் மக்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாகி என்ன ஆகிட்டாங்க. இப்போ மக்களுக்கு தகுந்த மாதிரி ஃபத்வா விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, மனோ இச்சைக்கு தகுந்த மாதிரி ஃபத்வா விரும்பிச்சிட்டாங்க. மதீனாவுடைய ஸ்டேட்டஸ் இது எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ சொல்கிறாங்களா மதீனாவாசிகள் ஏன் பண்ணலன்னா மைனாரிட்டியாக போயிட்டாங்க. தூய்மையானவர்கள் எவ்வளோ ஆகிட்டாங்க, கம்மியாயிட்டாங்க. ரொம்ப சின்ன ஒரு கூட்டம் மட்டும்தான். அப்போ இவங்களுடைய மனசாட்சியை உழுக்கணும்னா ஏதாவது பெருசாக நடக்கணும். சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவங்க மனசாட்சி அலிலனும் சாவுறாங்க, இவங்க மனசாட்சி ஒழுங்கல, எகிப்து போச்சு இது போச்சு, அதெல்லாம் ஒன்றும் இவங்களை கேர் பண்ணிக்கவே இல்லை. ஹதீஸ்கள் மாற்றுறாங்க, ஒன்றும் இவர் கேர் பண்ணிக்கவே இல்லை. அப்போ பெருசாக ஏதாவது நடக்கணும், அதுதான் கர்பலா நடக்குது. பெருசாக நடந்தால் மட்டும்தான் இவங்கெல்லாம் ஆக்டிவேட் ஆவாங்க. சில பேர் அதான் சொல்கிறேன், சின்ன சின்ன விஷயத்துக்கு யாருமே ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. பெரிய சம்பவம் ஒன்று நடக்கணும். அப்போ நடக்கும்போது தான் இவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வரும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை சொல்கிறாங்க, நானும் மக்கள் அதை பிடித்து கொண்டார்கள், ஆனால் நான் ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வழங்கியதை போன்றே உயிர் வாழும் வரை வழங்கி கொண்டிருப்பேன். நான் ரசூலா உயிரோடு இருக்கிற வரைக்கும் எப்படி, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ரசூலா காலத்தில் எப்படி கொடுத்தனோ அப்படி தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்கிறாங்க. அபூ சயீத் அல் குத்ரி அவங்க சொல்கிறாங்க. இது muslimல 1797. இது என்ன muslim தான் அதான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து அறிவிப்பாளர் தொடர் சரியில்லை அப்படி இப்படி எதுவுமே பேச முடியாது. இப்போ இந்த இடத்துல பாருங்க, அவர் சஹாபி எடுத்து சொல்லலாம் முடியாது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் பாருங்க. சயீத் பின் ஜுபைர் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடன் அரஃபா திடலில் இருந்தேன். மக்களுக்கு அவர் கூடாரம் அமைச்சிட்டு இருக்கிறாங்க. யார் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க, யார் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது பார்க்குறாங்க அமைதியாக இருக்கு, கப்சிப்புன்னு இருக்குது. எல்லாம் இந்த தல்வியா சத்தம் ஃபுல்லாக இருக்கும். லப்பைக் அல்லாஹும்மா லப்பைக்குன்னு சொல்லிட்டு சத்தம் ஃபுல்லாக காது பிளந்துட்டு இருக்கும். அவ்வளோ கூட்டம் இருக்குது. கூட்டம் இல்லைன்னா பரவாயில்ல, கூட்டம் இருக்குது, ஏன்னா சத்தத்தை காணோம், இந்நேரம் தல்வியா சொல்கிற சத்தம் கேட்டிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் லப்பைக்ஸ் என்று எனக்கு சத்தம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் மக்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை நினைத்து பயப்படுகிறார்கள் என்று கூறினேன். அவங்க முஆவியா ரலியல்லாஹு பயந்துட்டு சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்க. உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர் தனது கூடாரத்தை விட்டு வெளியேறி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சத்தமாக கூறினார்கள். பிறகு எனக்கு ஆச்சரியமாக உள்ள அவர் சொல்கிறாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது இருக்கும் வெறுப்பின் காரணத்தால் ALLAHவின் தூதரின் சுன்னத்தையுமா விட்டு விடுவார்கள் அப்படின்னு அவர் கேட்குறாங்க. அவர் அலி ரலியல்லாஹு மேலே இவ்வளோ காண்டில் இதுமாடா இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்படின்னு என்ன விஷயம்னா, அதான் சொல்கிறேன், எல்லாமே மாறு செய்கிறது. அலி ரலியல்லாஹு இப்படி செஞ்சாருன்னா நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது. அதுக்குன்னு சரி அலி ரலியல்லாஹு செய்யறது மாற்றி செய்யறன்ட்டு அதுக்குன்னு சுன்னத்தையுமா மாற்றுவீங்க. அவர் ஹஜ்ஜுக்கு வந்தாருன்னா லப்பைக் சொல்கிறாரு, நாங்கள் சொல்ல மாட்டோம், இது எங்கள் ஸ்பெஷல் ஹஜ்ஜு. இப்படி அதான் சொல்கிறேன், எல்லாமே மாறும். அந்த ஆட்சியாளர் மாறிட்டாங்கன்னா மக்களுடைய மனநிலையும் மாறும். இப்போ இதுவே ஒரு சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. இது வந்து நசையில் 3009வது ஹதீஸ். அதே மாதிரி இன்னொரு பிரச்சனையும் சியா இங்கே இதில் சிரியாவில் இப்போ இவங்க தொழுகை முறை ஒரு மாதிரியா இருக்கா? அங்கே சிரியாவில் இவங்க தொழுகை முறை என்ன தெரியுமா? ALLAH அக்பர் ஒரு தக்பீர் கட்டுறோம்ல, அதோட ALLAH அக்பர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக சலாம் தான், அது வரைக்கும் சவுண்டே கிடையாது. ஒரே யூனிஃபார்ம் தான் தொழுகைக்கு. அப்போது இது சொல்கிற முத்தர்ரிஃப் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நானும் இம்ரான் இப்னு ஹுசைனும் அலி ரலியல்லாஹு அவர்களை பின்பற்றி தொழுதோம். இவங்க ஏதோ ஒரு விசிட்டரு, அந்த ஊருக்காரங்க இந்த ஊர் வந்து தொழுகிறாங்க, அலி ரலியல்லாஹு பின்னாடி நின்று தொழுகிறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் சஜிதா செய்யும் போது தக்பீர் கூறுறாங்க, சஜிதா போகும்போது ALLAH அக்பருங்கிறாங்க, சஜிதாவிலிருந்து தலை உயர்த்தும் போதும் தக்பீருங்கிறாங்க, ALLAH அக்பருங்கிறாங்க. இரண்டு ரக்காத்தை முடித்து எழும் போதும், அதாவது அத்தையாத்திலேருந்து எந்திரிக்கும் போது ALLAH அக்பருங்கிறாங்க. தொழுகை முடித்து அப்படின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. தொழுகை முடித்த பிறகு என் கையை பிடித்து கொண்டு அவர் சொல்கிறார், இம்ரான் அவங்க சொல்கிறாங்க, இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகையை எனக்கு நினைவுபடுத்தி விட்டார் என்று இம்ரான் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது புகாரில் 786 ஹதீஸ் நம்பரும் பாருங்க, ஃபேன்சியாக இருக்குது, 786 ஞாபகம் வச்சுங்க. அப்போ சிரியாவில் தொழுகையுடைய நிலைமை ஹாதி மஹதி படி நீங்கள் தொழுகை நடத்துங்க. நீ ALLAH அக்பர் கிடையவே கிடையாது. கரண்ட் போச்சுன்னா எப்படி இருக்கும்? 4 அக்பர் எல்லா அக்பர் எக்ஸ்ட்ரா வருது, கீழேருந்து ஒன்று வரும், படியில் ஒன்று வரும், மோட்டர் ரூம்லேருந்து ஒன்று வரும், அப்படியே ஷிஃப்ட் ஆகி அடுத்த ஃப்ளோருக்கே போகும். ALLAH அக்பர், ALLAH அக்பரே கிடையாது. ஏன் வேணா இவர் இப்படி தொழுகிறாரா, நாங்கள் மாற்றி தொழுவோம். இது தொழுகையுடைய லட்சம். அதான் சொல்கிறேன், ALLAH இங்கே ஒன்றும் இது மட்டும் மாறாது. மன்னராட்சிக்கும் கலீஃபாவுக்கும் என்ன வித்தியாசம்? இதெல்லாம் வித்தியாசம். இதெல்லாம் எடுத்து பாருங்க. இது அலி உயிரோடு இருக்கும்போது அப்போ வேறு எங்கே நடந்துச்சு இப்படி? அவர் ஆட்சி பகுதியில் கிடையாது, புரியுதா? அவர் ஏதோ வேறு பகுதி, அது பாதியாக போச்சு இல்லை, அந்த பாதியிலேருந்து வந்திருக்கார். அந்த ஒளியும் இருளும் இருக்குல்ல, இங்கே வெளிச்சம் இருக்குது, அங்கே இருள் இருக்குது, அங்கே இரண்டு ஆட்சி நடந்த பகுதியிலேருந்து இங்கே வந்திருக்கார். இப்போ அடுத்து இன்னொரு ஹதீஸ் புகாரியில், இது வந்து காபாவில் நடக்குது. ஒருவர் மகாம இப்ராஹிம் என்னும் இடத்தில் தொழுவதை நான் பார்த்தேன். இக்ரிமார் அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, மகாம் இப்ராஹிம் தெரியுமில்ல, உம்ரா செஞ்சு 7 சுற்று அடித்த உடனே அங்கே கண்டிப்பாக நின்று 2 ரக்காத்து தொழுவணும், 2 ரக்காத்து அந்த இடத்துல நின்று தொழுவணும். ஒருத்தர் தொழுகிறார், இவர் பார்க்குறார், பார்க்கும்போது சொல்கிறார், குமியும் போதும் நிமிரும் போதும் எழும் போதும் தாழும் போதும் தக்பீர் கூறிக்கொண்டே இருக்கிறார். என்னடா அவர் கூ பண்ணும்போது ALLAH அக்பருங்கிறாரு, அப்படி சஜ்தாவுக்கு போயிட்டு ALLAH அக்பருங்கிறாரு, அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இல்லை ஒரு 20 வரைக்கும் மேலே ALLAH அக்பர் சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது பற்றி இப்னு அப்பாஸ் வந்து ஒரு லூசு பையன் தொழுதுட்டு இருக்க சொல்கிறார், ஒரு மடையர் ஒருத்தர் தொழுதுட்டு இருக்கிறாரு, குனிஞ்சா ALLAH அக்பருங்கிறான், சஜ்தாவுக்கு போனால் ALLAH அக்பருங்கிறான், கிறுக்கு பையனாக இருப்பானாட்டு இருக்குது, என்னங்க இப்போ எங்கேயாவது ALLAH அக்பர் தொழுகை போய் சொல்லுவாங்களா அப்படிங்கிற. அப்போ என்ன அர்த்தம்? இவர் எத்தனையோ ஜமாத் தொழுகை தொழுது இருப்பார்ல, இப்போ ஜமாத் தொழுகை விட்டு ஒரு வீட்டிலே தொழுது இருப்பார். எல்லா பள்ளிவாசலையும் இதுதான் யூனிஃபார்ம் தொழுகை.
அப்படி தானே அர்த்தம். இவர் மக்காம இப்ராஹிமுக்கு விசிட்டராக போயிருக்காரு, அங்கே ஒருத்தன் தப்பி தவறி இப்படி தொழுதுட்டுலாம். நீங்கள் சொல்ல முடியல வரலாற்றம் எப்படி துண்டா தெரியும்ல, நபி வழி ஹயாத்தாக்கி விட்டார் அப்படின்னு. அப்போ நபி வழியை நாசம் பண்ணவர் யார்? மன்னராட்சியுடைய விளைவுகள் இதெல்லாமே. அவர் சொல்கிறார், இவர் பைத்தியக்காரன் தொழுகிறான், குனிஞ்சா ALLAH வுக்கு பேர், எந்திரிச்சா ALLAH வுக்கு பேர். அப்புறம் அக்னோ பாஸ் சொல்கிறாங்க, உன் தாய் ஒன்றை இலக்கட்டும், யாருக்கு பார்த்து பைத்தியக்காரங்கிற, நாசமாக போக அப்படி சொல்கிறார். அம்மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை செயல்படுத்தி விட்டார். யார்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. அப்படியே போனாலும் கீழே பின்னால் நின்று தானே தொழுதாகணும். வயசான காலத்தில் அவர் போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லைனாலும் என்ன ஆயிருக்கும்? ஒன்று மர்வான் ரஹமத்துல்லா இலையை தான் தொழுகை நடத்துவார், ரலியா வான்வா ரஹமத்துல்லா இலையா, அவர் தொழுகையில் இதெல்லாம் ஆப்சண்ட்டாக இருக்குது. அதனால் இவருக்கு இங்கே வரும்போது என்னைக்காவது ஒரு பெரிய ஒரு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தானே இப்போ ரசூலா என்ன சொல்கிறாங்க, உங்கள் தொழுகையில் முன்னெடுத்தும் போது quran ஐ கற்றுக் கொடுத்தவர் முன்னாடி நிறுத்துங்கிறார். இப்னு அப்பாஸ்க்கு மேலே எனக்கு தெரிஞ்சு quran ஐ கற்றுக்கிட்டவர் யாருமே கிடையாது. அவர் இருக்கும்போது மர்வான் தொழுகை நடத்திருப்பான் இருக்குது. அவன் எப்படி தொழுகை நடத்திருந்தார், என்ன லட்சணத்தில், இது எப்போ படும் நமக்கு நினச்சி பாருங்க. ரொம்ப ரேர் கேஸாக இப்போ ஷியா ஒருத்தர் இங்கே வந்து தொழுதாருன்னா நமக்கு வித்தியாசமாக தெரியும், கையை விட்டுட்டு தொழுகிறாருன்ட்டு. தக்பீர் சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாக பட்டிருக்குதுன்னா அவர் எத்தனை பள்ளியாசலில் தொழுதுருப்பார், எத்தனை இமாம் ஃபாலோ பண்ணியிருப்பார், எத்தனை காலகட்டம் அவர் வாழ்க்கையில் கடந்திருப்பார். ஹஜ்ஜுக்கு வந்த இடத்துல அவருக்கு புதுசாக தெரியுதான். நீ வஹாபிகள் இன்னைக்கு சுன்ன ஜமாத்காரங்க அங்கே போனோடனே ஏதோ நெருப்பில் நிற்கிற மாதிரி இருக்கும். என்னங்க நெஞ்சில் கை கட்டிட்டு இப்படி தொழுறான், நீங்கள் சுன்ன ஜமாத் ஃபாலோ பண்ணிட்டு இங்கே நெஞ்சில் கை கட்டுவார் வரக்கூடாதுன்னு இங்கே போர்டை போட்டு அங்கே போனால் அவன் நெஞ்சில் கட்டுறவன் இமாமு, இவனுக்கு எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்கும். தொப்பி அப்படி தொப்பி இல்லாமல் ஊரே நின்றுருக்கும், எல்லாமே அவனுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு அப்போ தோணி இருக்குதுன்னா இவங்க என்ன லட்சணத்தில் இவங்க ஆட்சி இருந்திருக்குது.